கேரள மாநிலம் கோழிக்கோடு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழையால் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள நீர்வீழ்ச்சியில் சுற்றுலா பயணிகள் சிலர் குளித்துக் கொண்டிருந்த நிலையில் முத்தப்பன், இரவஞ்சி ஆறுகளில் திடீரென்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் அனைவரும் பத்திரமாக மறுகரையில் ஏறி நின்று கொண்டனர். இதை பார்த்த ஊர் மக்கள் அந்த சுற்றுலா பயணிகளை பத்திரமாக மீட்டனர். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கின் தீர்ப்பை அதிமுக வரவேற்றுள்ளதை விமர்சித்துள்ள அதிமுக முன்னாள் நிர்வாகி புகழேந்தி, எடப்பாடி பழனிசாமி மற்றும் பொள்ளாச்சி ஜெயராமன் ஆகியோர் ராஜினாமா செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். கிருஷ்ணகிரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பெண்களின் பாதுகாப்பு பற்றி பேசுவதை எடப்பாடி பழனிசாமி நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றார்.
நீங்களே சட்டமன்ற உறுப்பினர், உங்க தொகுதியே அஇஅதிமுக தொகுதி, இந்த நாட்டை ஆளுகின்ற முதலமைச்சர் முதலமைச்சர் அவர் கையில தான் ஹோம் மினிஸ்ட்ரி, உள்துறை அத்தனையும் வச்சுக்கிட்டு தானே இந்த கொடுமைகள் நடந்திருக்கு. இந்த மான ரோஷம், சூடு, சுரண, சுயமரியாதை அத்தனையும் இருக்குமே ஆனால் இவ்வளவு நேரம் ரெண்டு பேர் ராஜினாமா பண்ணிருக்கோம். வரவேற்கிறாங்களாம், ரொம்ப டாப். ஏன் உங்க ஆட்சியில் நடந்ததையா இந்த கொடுமை?
அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்துக்கு எடப்பாடி பழனிசாமி வருத்தம் தெரிவித்திருக்க வேண்டும் என்றும் புகழேந்தி கூறியுள்ளார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குடும்பத்தினருடன் தரிசனம் செய்தார். சென்னையிலிருந்து நேற்று மதியம் திருமலை சென்ற அவர் நேற்று இரவு வராகசாமி ஹயக்ரீவர் சன்னதியில் வழிபட்டார். தொடர்ந்து திருமலையில் தங்கிய எடப்பாடி பழனிசாமி இன்று காலை ஏழுமலையான் கோயிலுக்கு சென்று வழிபட்டார். அவருக்கு ரங்கநாதர் மண்டபத்தில் தீர்த்த பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இதையடுத்து கோயிலுக்கு எதிரில் உள்ள அகிலாண்டத்திற்கு சென்று தேங்காய் உடைத்து வழிபாடு நடத்தினார்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் சித்திரை திருவிழாவின் நிறைவு விழாவான நிலாச்சோறு திருவிழாவை ஒட்டி வைகையாறு முழுவதும் பக்தர்கள் குவிந்து தரிசனம் செய்தனர். அப்போது தசாவதார கோலத்தில் காட்சியளித்த வீர அழகரை வணங்கி வழிபாடு நடத்தினர். மேலும் பத்து நாட்கள் விரதம் இருந்த பக்தர்கள் வைகையாற்றின் பகுதியில் உறவினர்கள் நண்பர்களுடன் இணைந்து கூட்டமாக உணவருந்தி நேர்த்தி கடன் செலுத்தினர்.
ஆத்துல அழகர் இறங்கின பின்னாடி அடுத்த நாள் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வந்து இங்க மானாமதுரையில வந்து ஆத்துல வந்து எல்லாரும் சொந்த பந்தம் அன்பு பாசம் நிறைந்த எல்லாரும் சொந்த பந்தம்லாம் ஒன்று கூடி அந்த விரதத்தை முடிக்கிறதும் அந்த உணவுக்கு அதிபதியான சந்திரனை வணங்கிட்டு சாப்பிட்றது தான் எல்லா.
நிலாச்சோறு திருவிழாவை ஒட்டிய பகுதியில் பட்டிமன்றம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன.
பஞ்சாப் மாநிலத்தில் விஷச்சாராயம் குடித்து பலியானவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது. அமிர்தசரஸ் மாவட்டத்தில் உள்ள மார்டிகலன் கிராமத்தில் சாராயம் குடித்த சில நிமிடங்களிலேயே முப்பதற்கும் மேற்பட்டோர் நெஞ்சு எரிச்சல் ஏற்பட்டு மயங்கி விழுந்தனர். இவர்களில் அடுத்தடுத்து பதினேழு பேர் உயிரிழந்த நிலையில் தீவிர சிகிச்சை பலனின்றி மேலும் நான்கு பேர் உயிரிழந்தனர். இதனால் விஷச்சாராயத்திற்கு பலியானோரின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் பத்து பேர் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய பஞ்சாப் காவல்துறையினர் சாராயத்தில் மெத்தனாலை கலந்த முக்கிய குற்றவாளி உட்பட பத்து பேரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். பணியில் அலட்சியம் காட்டியதாக துணை காவல் கண்காணிப்பாளர் அமோலக் சிங், காவல் ஆய்வாளர் அவதார் சிங் ஆகியோர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு பஞ்சாப் அரசு தலா பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு அறிவித்துள்ளது.
ஹைதராபாத்தின் அடையாளங்களில் ஒன்றாக விளங்கும் சார்மினாரை மிஸ் வேர்ல்டு உலக அழகி போட்டியில் பங்கேற்கும் பெண்கள் பார்வையிட்டனர். உலக அழகி போட்டியின் ஒரு பகுதியாக சார்மினாரை கண்டு ரசித்த நூற்று ஒன்பது நாடுகளைச் சேர்ந்த போட்டியாளர்கள் அங்கு இசைக்கப்பட்ட பாரம்பரிய இசையை கேட்டு உற்சாகமடைந்தனர். இதைத் தொடர்ந்து அவர்கள் லாட் பஜார் பகுதியில் பாரம்பரிய நடை மேற்கொண்டனர். எழுபத்தி இரண்டாவது மிஸ் வேர்ல்டு உலக அழகி போட்டி தெலங்கானா தலைநகர் ஹைதராபாத்தில் மே முப்பத்தோராம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த போட்டியில் சுமார் நூற்று பதினோரு நாடுகளைச் சேர்ந்த பெண்கள் பங்கேற்றுள்ளனர். டெல்லியில் செயல்பட்டு வரும் பாகிஸ்தான் தூதரகத்தில் பணிபுரியும் அதிகாரி ஒருவரை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நாட்டை விட்டு வெளியேற ஒன்றிய அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாகிஸ்தான் தூதரகத்தில் பணியாற்றி வரும் அதிகாரி ஒருவர் அவர் வகிக்கும் பொறுப்புக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள பணிகளுக்கு மாறான செயல்களில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் அந்த அதிகாரி நாட்டை விட்டு வெளியேற உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்லாமாபாத்தில் இயங்கி வரும் இந்திய தூதரகத்தில் பணிபுரியும் இந்திய அதிகாரி ஒருவரை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பாகிஸ்தானை விட்டு வெளியேற அந்நாட்டு வெளியுறவுத்துறை உத்தரவிட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா கூறிய அதே காரணத்தை கூறி அடாவடியாக பாகிஸ்தான் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருப்பதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. சென்னை உட்பட நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் ஏர்டெல் தொலைத்தொடர்பு சேவை பாதிக்கப்பட்டதால் பயனர்கள் சிரமத்தை எதிர்கொண்டனர். குறிப்பாக தமிழ்நாட்டில் சென்னை, செங்கல்பட்டு, மதுரை, திருச்சி, சேலம், நாகை உள்ளிட்ட பகுதிகளில் இந்த புகார்கள் அதிகம் எழுந்தன. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கால் வசதி, டேட்டா பயன்பாடு போன்ற சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்கான காரணத்தை கேட்டும் சமூக வலைதளங்களில் பயனர்கள் பலரும் பதிவிட்டு கேள்வி எழுப்பினர். ஒவ்வொரு நகரங்களிலும் குறிப்பிட்ட நேர இடைவெளியில் பாதிப்பு ஏற்பட்டதாகவும் குறிப்பிட்டனர். இருப்பினும் சேவை பாதிப்பு தொடர்பாக ஏர்டெல் நிறுவனம் எவ்வித விளக்கமும் அளிக்கவில்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.